பண்டைய ஹார்ஸ்டெயில் எனப்படும் குதிரைவாலி செடிகள் விண்கல்லை போன்ற ஐசோடோப்புகளை உற்பத்தி செய்கின்றன. அறிவியலாளர்கள் பூமி மற்றும் செவ்வாய் கிரகத்தின் பண்டைய காலநிலையின் ரகசியங்களை திறந்துவிடும் புதிய ஆராய்ச்சியில் முக்கிய முன்னேற்றத்தை கண்டுள்ளனர். சமீபத்தில் வெளியிடப்பட்ட ஆய்வுகள் பண்டைய தாவரங்களிலும் செவ்வாய் கற்களிலும் காணப்படும் ஆக்சிஜன் ஐசோடோப்புகளை பயன்படுத்தி கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் இரு கிரகங்களும் அனுபவித்த மிக வித்தியாசமான சூழ்நிலைகளை விஞ்ஞானிகள் மீண்டும் உருவாக்கி காண்பிப்பதை வெளிப்படுத்துகின்றன. பூமியில் கண்டுபிடிப்பு. நியூ மெக்சிகோ பல்கலைக்கழகத்திலுள்ள ஒரு ஆராய்ச்சி குழு ஹார்ஸ்டெயில் எனப்படும் ஓட்டைகளால் ஆன தாவரங்கள், இவை கடந்த 400 மில்லியன் ஆண்டுகளாக பூமியில் வாழ்கின்றன, உருவாக்கும் ஆக்சிஜன் ஐசோடோப் விகிதங்கள் விண்கற்களில் காணப்படும் அளவிற்கு வினோதமானவை என்று கண்டுபிடித்துள்ளது. இந்த ஆய்வு பேராசிரியர் சக்ரி ஷார்ப் தலைமையில் Proceedings of the National Academy of Sciences இதழில் அக்டோபர் 29 அன்று வெளியிடப்பட்டது. இதில் கூறப்பட்டிருப்பதாவது: ஹார்ஸ்டெயில் தாவரத்தின் வழியாக நீர் பயணிக்கும் போது அதில் நிகழும் இயற்கை வடிகட்டி மற்றும் ஆவியாதல் செயல்முறைகள் இதுவரை பூமியில் எங்கும் காணப்படாத புதிய வகை ஐசோடோப் கையொப்பங்களை உருவாக்குகின்றன. இது ஒரு மீட்டர் உயரமுள்ள சிலிண்டர் போல, அதில் ஒரு மில்லியன் சிறிய துளைகள் சமமான இடைவெளியில் உள்ளன. இது ஒரு பொறியியல் அதிசயம் என்று ஷார்ப் குறிப்பிட்டார். இதை ஆய்வகத்தில் உருவாக்க முடியாது. அவரது குழு நியூ மெக்சிகோவிலுள்ள ரியோ கிராண்டே ஆற்றங்கரையில் வளர்ந்த மென்மையான ஹார்ஸ்டெயில் தாவரங்களில் இருந்து மாதிரிகளை சேகரித்து அதன் அடிப்பகுதியிலிருந்து நுனி வரை நீர் எப்படி மாறுகிறது என்பதை அளந்தது. நீர் தாவரத்தின் மேல் சென்றடையும் போது அதன் ஆக்சிஜன் ஐசோடோப் விகிதம் பூமியில் அறியப்பட்ட எந்த நீருடனும் பொருந்தாத அளவுக்கு மாறியது. அதாவது அது விண்கல்லிலிருந்து வந்தது போல் தோன்றியது. இந்த கண்டுபிடிப்பு பாலைவன தாவரங்களின் நீண்டகாலமாக விளக்கமளிக்க முடியாத ஐசோடோப் மர்மங்களை தீர்க்கிறது. மேலும் இது வறண்ட பகுதிகளில் கடந்த கால காலநிலையை மீளமைக்க புதிய கருவியாக பயன்படுகிறது. செவ்வாயில் கண்டுபிடிப்பு. அதே சமயம் PNAS இதழில் வெளியிடப்பட்ட மற்றொரு ஆய்வில் நாசாவின் கியூரியாசிட்டி ரோவர் சேகரித்த தரவுகளை ஆய்வு செய்த ஆராய்ச்சியாளர்கள் 3.7 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் செவ்வாயில் உள்ள கேல் குழிவெளி ஏரிகள் ஆவியாகிவிட்டதை கண்டறிந்துள்ளனர். இந்த ஆய்வு அமி ஹோப்மேன் தலைமையில் கல்டெக் மற்றும் நாசாவின் ஜெட் ப்ரொபல்ஷன் லேபரேட்டரியில் மேற்கொள்ளப்பட்டது. அவர்கள் 2012 முதல் 2021 வரை சேகரிக்கப்பட்ட மண்ணின் களிமண் கனிமங்களில் ஆக்சிஜன் ஐசோடோப்புகளை ஆய்வு செய்தனர். அதில் செவ்வாயின் பழமையான நீர்நிலைகளில் ஆக்சிஜன் 18 என்ற கனமான ஐசோடோப்பின் அளவு அதிகம் உள்ளதாக கண்டறியப்பட்டது. நீர் ஆவியாகும்போது இலகுவான ஆக்சிஜன் அணுக்கள் முதலில் தப்பிவிடும். இதனால் மீதமுள்ள நீரில் கனமான ஆக்சிஜன் செறிவு அதிகரிக்கிறது. இது செவ்வாய் கிரகத்தின் வளிமண்டலம் வெப்பமான ஆனால் வறண்டதாக இருந்ததை, அதாவது ஆவியாகும் சூழல் நிலவியதை காட்டுகிறது. வெப்பமானது என்பது இங்கே ஒப்பீட்டு சொல் என்று ஹோப்மன் விளக்கினார். இது உறை புள்ளிக்கு சற்றே மேலாக இருந்தது. ஆனால் அங்கு உயிர் உருவாக உதவக்கூடிய வேதியியல் எதிர்வினைகள் நடைபெற போதுமான அளவு வெப்பம் இருந்தது. இரு கண்டுபிடிப்புகளின் முக்கியத்துவம். இந்த இரண்டு ஆய்வுகளும் பூமியில் ஹார்ஸ்டெயில் செடிகளும் செவ்வாயில் உள்ள பண்டைய ஏரிகளும் விஞ்ஞானிகள் பண்டைய காலநிலையை புரிந்து கொள்ளும் முறையில் புரட்சியை கொண்டு வந்துள்ளன. ஹார்ஸ்டெயில் ஆய்வு பூமியின் வறண்ட பகுதியில் கடந்த கால காலநிலை மீளமைக்க உதவும் ஒரு புதிய கருவியை வழங்குகிறது. செவ்வாய் ஆய்வு அந்த கிரகம் ஒரு காலத்தில் வாழத்தக்க சூழலை கொண்டிருந்தது என்பதற்கான முக்கிய ஆதாரமாகும். 3.7 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் செவ்வாயில் இன்னும் வேதியியல் வினைகள் நடைபெற்று கொண்டிருந்தன. ஏரிகளில் தண்ணீரின் pH மதிப்பு சுமார் சமநிலையில் இருந்தது. இதனுடன் சேர்ந்து முன்பு கண்டறியப்பட்ட கரிம சேர்மங்களும் அங்கு ஒரு காலத்தில் வாழ்வுக்கு ஏற்ற சூழல் இருந்தது என்பதை காட்டுகின்றன. மொத்தத்தில் இந்த இரு ஆய்வுகளும் சூரிய குடும்பம் முழுவதும் காலநிலை மாற்றங்களை ஆராய்வதில் ஐசோடோப் விஞ்ஞானத்தின் வல்லமையை வெளிப்படுத்துகின்றன. இதனால் கிரகங்களின் காலநிலையும் வளிமண்டல வளர்ச்சியும் எவ்வாறு கோடிக்கணக்கான ஆண்டுகளில் மாறியது என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது.